Welcome to SS Tailoring Tamil. இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நான் இந்த பெட்டுக்கு தாங்க ஒரு ரேஷன் சாரியில் ஒரு கவர் தைக்க போகிறேன். இந்த பெட்டுமே நான் ரேஷன் சாரியை வச்சு தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது நான் ஒரு 2-3 வீடியோக்கு முன்னாடி போட்டிருக்கேங்க. நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். இதோட லிங்க்கை நாங்கள் மேலே தரேன். இப்போ பார்த்திங்கன்னா இதுவுமே இந்த மெத்தையுமே ரீயூஸ் தாங்க. பழைய துணி கொஞ்சம் பஞ்சு வச்சு அழகாக ஒரு சிங்கிள் மெத்துறேன். இப்போ இதை அப்படியே போட்டு நம்ம படுக்கும்போது அழுக்காகும். அது இல்லாமல் பெட்ஷீட்டை விரித்து போட்டால் நழுகி போகுது. அதுவே இதுக்கு உரம் தைச்சி போட்டோம்னா நமக்கு நல்லா நீட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதோட உயரத்தையும் அகலத்தையும் நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். உயரம் பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த டேப்பு ஃபுல்லாக இருந்துச்சுங்க. இப்படி அகலம் பார்த்திங்கன்னா 32 கரெக்ட் சைஸ் எனக்கு 32 இருந்துச்சு. ஆனால் நான் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் நமக்கு லூஸாகவும் இருக்கணுங்கிறதுக்காக நான் அதோட ஒரு 4 இன்ச்சு சேர்த்திக்க போகிறேங்க. இப்போ சேரீயை நம்ம அப்படியே அந்த டேப் ஒரு டேப் அகலத்துக்கு மார்க் பண்ணிவிட்டு அதே அளவுக்கு சேரீயை வந்து ரெண்டாக மடித்து நம்ம எடுத்துக்கலாம். அதுலேருந்து நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு மேலே அந்த பிசுரை மடித்து அடிக்க ஒரு இன்ச்சும் கொஞ்சம் லூஸுக்காகவும் மொத்தம் ஒரு 4 இன்ச் எக்ஸ்ட்ராவாக விட்டுருப்பேங்க. எடுத்த அளவுலேருந்து ஒரு 4 இன்ச்சு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக விட்டு மார்க் பண்ணி நம்ம சேரீ அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கலாம். நம்ம வெட்ட வேணாம். வெட்டுனா இந்த சைடும் நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி வரும். நான் வந்து ஒரு சைடு மட்டும் பிசுரை மடித்து நம்ம தலகாணிக்கு எப்படி கயிறு கட்டுவோமோ அது மாதிரி கட்டிக்கலாம். இப்போ சேரீங்க காட்டி நமக்கு ரெண்டு சைடு மட்டும் அடித்தா போதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த சைடு கரைப்பகுதியாக இருக்குது. ஒரு சைடு மட்டும் நம்ம அகலத்தை மார்க் பண்ணி நம்ம வெட்டிக்கலாம். ஒரு பகுதி அப்படியே கரையாக இருந்துட்டு போகுது. ஏன் ரெண்டு பக்கம் எல்லாம் பிசுறு வரும். இப்போ உயரத்தை நான் மார்க் பண்ணி சாரியை ரெண்டாக மடித்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. ஒரு சைட்டுக்கு வந்து எனக்கு கரெக்டாக அந்த டேப்போட ஃபுல் நீளமும் வந்துச்சு. அப்போ அதே மாதிரி ரெண்டாக சாரியை மடித்தா நமக்கு ஃபுல்லாக கவர் ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா நீளத்தை நான் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு அடுத்தது அகலம். அகலம் பார்த்திங்கன்னா எனக்கு 32 வந்துச்சுங்க. நம்ம ஓரத்தில் கட் பண்ணுவோம், அந்த இடத்துல பிசுறு வரும், அதை லைட்டாக மடித்து அடிச்சுக்கலாம். அது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக ஒரு 2 இன்ச்சு நான் 35 வச்சு கட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் தலகாணிக்கு ஸ்டிச் பண்ணாலும் இதே மாதிரியே நீங்கள் அளவெடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இப்போ ரேஷன் சாரியை வச்சு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம யோசிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் அந்த மெத்த வீடியோ நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு யூஸாக இருக்குதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் கரெக்டாக அகலத்தை மார்க் பண்ணி லைன் பண்ணி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு ஓரத்தில் வந்து சாரியோட கரைப்பகுதி இருக்குது, இன்னொரு ஓரத்தை மட்டும்தான் நான் கட் பண்ணுறேன். இந்த ஓரத்தை மட்டும் நம்ம பிசுறு இல்லாமல் லைட்டாக மடித்து அடிச்சுக்கிட்டோம்னா பிசுறு வராதுங்க. இல்லைன்னா இந்த சேரீயில் அப்படியே நூல் நூலாக ஒரு மாதிரி பஞ்சு பஞ்சாக பிசுறு வரும்.
இப்போ பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம தலகாணிக்கு எப்படி நாட் கட்டுவோம் அதே மாதிரி ஒரு ஸ்கேல் அகலத்துக்கும் ஒரு 8 இன்ச்சு உயரத்துக்கும் நான் ஒரு 4 பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த மெத்தை எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. பாப்பா குழந்தைங்க இருந்தால் அவங்க உட்காந்து படிக்கிறதுக்கும் தனியாக சிங்கிளாக படுத்துக்கிறதுக்கும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மெத்தை அப்படியே போட்டால் நமக்கு அழுக்காயிடும். அதுவே நம்ம கவர் தைச்சி போடும்போது இன்னுமே நீட்டாக இருந்துச்சுங்க. இவ்வளோ நாளாக நான் அப்படியே போட்டது இருந்தால் ஒரு கவர் நம்ம விரித்தாலும் அது வந்து சுருங்கிக்கிட்டு போயிடும். இப்போ நமக்கு இதுக்குன்னே ஒரு உரம் தைச்சி போடும்போது நல்ல ஒரு லுக்காக இருந்துச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் 4 பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த 4 பீஸ்லேயும் நம்ம அந்த 2 பிசுரையும் உள்ளே போகிற மாதிரி மடக்கிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு மடக்குனோம்னா 2 பிசுறுமே உள்ளே போயிடும். இப்போ பேக் ஸ்டிச் போட்டு நம்ம அந்த பிசுறு உள்ளே வச்சு அதே மாதிரியே நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லை, நமக்கு தலகாணி வர நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரி தாங்க. நம்மளோட மெத்தையோட அகலத்தையும் உயரத்தையும் நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதை விட ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக நம்ம வச்சுக்கலாம். இல்லைன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும். கரெக்டாக கொஞ்சம் லூஸாக இருந்தால் நமக்கு போட கழட்ட ஈஸியாக இருக்கும். நம்ம துணி துவைக்கிறதுக்கு எடுக்கும்போது ஈஸியாக இருக்குங்க. இப்போ அதே மாதிரியே நான் 4 பீஸையும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம உரையை கட் பண்ணி வச்சதை நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மேல் பகுதியில் அந்த பிசுறு தெரியாமல் நான் மடக்கி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இதுவும் நம்ம அளவு விட்டுருக்கோம், இதுக்கு சேர்த்தி தான் நான் அளவு விட்டு கட் பண்ணியிருந்தேன். இதே மாதிரியே அப்படியே சேரியாக அப்படியே திருப்பி கரெக்டாக ரெண்டுமே உள் பக்கமாக வர்ற மாதிரி ஸ்டிச் பண்ணுவோம். இப்போ நம்ம சேரீயில் எப்படி ஓரம் அடிப்போம், ஒரே சைடு வர்ற மாதிரி, அதே மாதிரியே அடுத்த பக்கத்தையும் நம்ம கரெக்டாக அடிக்கணும், இல்லைன்னா மாறிடும். இப்போ நம்ம ஒரு சைடு அடித்ததுக்கப்புறமா அதே சைடை நம்ம மார்க் பண்ணி பார்த்துக்கிட்டு அந்த சைடும் நான் இதே மாதிரி அடித்து எடுத்துக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த பக்கம் இதே மாதிரியே பிசுறு தெரியாமல் நம்ம மடித்து அடிச்சுக்கலாம். மடித்து அடித்ததுக்கப்புறம் நம்ம சைடு ஜாயின் பண்ணால் அவ்வளோதாங்க. சிம்பிளாகவும் ஒரு நீட்டாகவும் நமக்கு ஒரு மெத்த உரை கிடச்சிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சைடு மட்டும்தான் நான் கட் பண்ணியிருந்தேன், பிசுறு வர்ற மாதிரி இருந்துச்சு அந்த நூல் ஒரு மாதிரி. அதனால் லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு மடக்கி நான் அந்த பிசுறு வராமல் இருக்கிறதுக்காக ஸ்டிச் பண்ணிக்கிறேங்க. ஃபுல்லாக நம்ம ஜாயின் பண்ணாதுக்கு முன்னாடி நேராக ஃபுல்லாக அடிச்சிட்டோம்னா இப்போ பாருங்க, அந்த பக்கம் கரை பகுதி, இந்த பக்கம் வெட்டின பகுதியை நான் மடித்து அடிச்சிட்டேன். இப்போ நம்ம மடித்த பகுதியையும் கரெக்டாக பார்த்துக்கணும், இல்லைன்னா ஆப்போசிட்டாக நம்ம ஸ்டிச் பண்ணிடுவோம். இப்போ பாருங்கள், உள்பக்கம் உள்பக்கமாக வச்சு நம்ம தையலையும் உள்பக்கமாக போடும்போது திருப்பும்போது எல்லாமே உள்பக்கமாக போயிடும். இந்த பக்கமாக நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். கவனமாக பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணுங்கள். இல்லைன்னா கொஞ்சம் நமக்கு உள்பக்கம் திருப்பி ஸ்டிச் பண்ணிட்டோம்னா பிசுறு வந்து நமக்கு வெளிப்பக்கம் வர்ற மாதிரி வந்துடும். கீழே வந்து சாரியை நான் ரெண்டாக அப்படியே தான் ஃபோல்டு பண்ணி கட் பண்ணேன். அதனால் உங்களுக்கு கீழே நமக்கு ஜாயின் போடுற வேலையே இல்லை. இந்த சைடும் இந்த சைடும் தான் நமக்கு ஜாயின் போடணும். இப்போ இதே மாதிரியே இந்த சைடும் தாங்க அப்படியே நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்ம ரேஷன் புடவையை வச்சுட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு நான் இது என்ன பண்ணுறதுன்னு நானும் யோசித்தப்ப, சரி பழைய துணி இருக்குது, பஞ்சு இருக்குது, ஏன் நம்ம இதை மெத்தையாக ஒரு இது யூஸ் பண்ண கூடாது. குளிர்காலத்துலலாம் இது ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க, கீழே போட்டு உட்கார்ந்துக்கிறதுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம இப்போ நாடா கட்டுறதுக்கு ரெண்டாக மடித்து அதில் சென்டர் பார்த்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். நாலுலேயும் மார்க் பண்ணிக்கிட்டோம்னா கரெக்டாக நம்ம நாட்டு நேருக்கு நேர் வந்துடுங்க. இப்போ அந்த நாட்டை லைட்டாக மடக்கி வச்சு அடிச்சுக்கிட்டோம்னா அந்த பிசுறு வந்து உள்ளே போன மாதிரி இருக்கும். அப்படியே வச்சு அடிச்சுக்கலாம். கொஞ்சம் மடக்கி அடித்தா பிசுறு வந்து உள்ளே போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா நீட்டாக பிசுறு இல்லாமல் ஒரு அழகான உரை நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் உங்களுக்கு மெத்தையில் போட்டு நான் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குன்ட்டு. கண்டிப்பாக இதை நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா, மெத்தைக்கு நான் உள்ளே போட்டேன். மெத்தைக்கு அழகாக பாருங்கள், கரெக்டாக கச்சிதமாக இருக்குது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் என்ன ட்ரை பண்ணுறேன், எதை கற்றுக்கிறேன்னு கண்டிப்பாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி நம்ம மடிச்சும் வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.